மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. கட்சி பதவிகள் பல இருந்தாலும் சொந்த பூத்தினை மறந்து விடாதே. மறக்காதே பூத்தினை மறக்காதே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. கட்சி பதவிகள் பல இருந்தாலும் சொந்த பூத்தினை மறந்து விடாதே. மறக்காதே பூத்தினை மறக்காதே. சிந்தித்து பார்த்து வேகத்தை கூட்டு கிளையினை முழுசா அமைச்சுக்கோ. சிந்தித்து பார்த்து அமைச்சுக்கோ. குறைகள் ஏதேனும் இருந்து விட்டால் அதை உடனே திருத்தி மாத்திக்கோ. மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. ஓட்டை வாங்க நோட்டை கொடுக்கும் கட்சிகள் இருக்கு புரிஞ்சுக்கோ. ஓட்டை வாங்க நோட்டை கொடுக்கும் கட்சிகள் இருக்கு தெரிஞ்சுக்கோ. கவர்ச்சி கட்சியும் இருக்கு புரிஞ்சுக்கோ. கிளையின் கமிட்டி பலமாய் அமைந்தால், கிளையின் கமிட்டி பலமாய் அமைந்தால் வெற்றி நிச்சயம் புரிஞ்சுக்கோ. மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. பாஜக ஆட்சி நெருங்குவதால் இனி அலட்சியம் இருக்க கூடாது. பாஜக ஆட்சி நெருங்குவதால் இனி அலட்சியம் இருக்க கூடாது. எல்லா கிளையிலும் எல்லா கிளையிலும் தாமரை மலர்ந்தால் திமுக ஆட்சியில் இருக்காது, லஞ்சமும் ஊழலும் இருக்காது. எல்லா கிளையிலும் எல்லா கிளையிலும் தாமரை மலர்ந்தால் திமுக ஆட்சி இருக்காது. லக்காதே பூத்தினை மறக்காதே. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, நீங்கள் உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா வெற்றியை யாரும் தடையாது. மறக்காதே பூத்தினை மறக்காதே. பூத்தினை மறக்காமல் பெரிய பதவிகள் இருந்தாலும் சொந்த பூத்தினை மாதத்திற்கு ஒரு நாள் ஒரு ஐந்து மணி நேரம் செவ்வாய்க்கிழமை தோறும் உங்க பூத்தை பலப்படுத்துங்க. நீங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு நாம் இன்றைக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். இறுதியாக ஏழு பூத் கமிட்டி மாநாடுகள் முடிந்த பிறகு சென்னையில் மிகப்பெரிய நாடு, எட்டு லட்சம் எட்டு லட்சம் பேர்கள் சந்திக்கின்ற ஒரு மாநாடாக சென்னையில் இறுதி மாநாடு நடைபெற வேண்டும். அதிலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும், அதிலும் குறிப்பாக இந்த ஜெயபிரகாஷ் நாராயண் ஜெயபிரகாஷ் அவர்கள் இந்த பூத் கமிட்டி மாநாட்டுக்கு முழு பொறுப்பாக இருந்து எல்லா ஏற்பாடையும் செய்தார்கள். அவர்களோடு முரளி, நமது மாவட்ட தலைவர் பலவேசம் தமிழ்ச்செல்வன் அனைவரும் சிறப்பான முறையில் பணியாற்றுகிறார்கள். இவ்வளவு வெயிலிலும் நீங்கள் வந்து திறந்து நடந்து கலந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மதியம் வரையிலும் சூரியன் சுட்டரித்துக் கொண்டிருந்தது. மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் வருகிறார் என்று சொன்ன உடனே அந்த சூரியனே மறைந்து போய் இப்பொழுது மழை வரப்போகிறது. இனிவரும் காலம் நம்முடைய காலமாக இருக்கும். இந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.